ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மிகவும் விலை உயர்ந்த மரமான சந்தன மரக்கன்று வளர்ப்பு பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம்ண்ணா, என் பேர் ஆரோக்கிய அல்ஃபோன்ஸுங்க. ஜியோனா nursery garden, sandal nursery. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சந்தனம், சிவப்பு சந்தனம் ரெண்டு செடியுமே வந்து நாங்கள் நாற்று உற்பத்தி பண்ணி வெளி மாநிலங்களுக்கு எல்லாத்துக்குமே ஏற்றுமதி பண்ணுறோம் நாங்கள். இது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து ஆந்திரா, மகாராஷ்டிரா, கர்நாடகா இந்த மாதிரி ஸ்டேட்டுக்கு தான் அந்த நாற்று எல்லாமே வெளியில் தான் போயிட்டுருக்கு. அங்கெல்லாம் கவர்மெண்ட்டில் சப்சிடிலாம் தர்றதுனால அங்கெல்லாம் நடவு பண்ணுறாங்க. இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வந்து நடுறதுக்கெலாம் அலௌடு இருக்குது. கவர்மெண்ட்டில் வந்து மானியம் அந்த மாதிரி எதுவுமே இல்லாதனால இங்கே மக்களுக்கு வந்து இன்னும் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. அப்படி இருந்தும் வந்து ஒரு சில விவசாயிகள்லாம் வந்து இப்போ நட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா பேருமே அவங்கவுங்க தோட்டத்தில் 1 ஏக்கர் 2 ஏக்கர் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ நட ஆரம்பிச்சிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 500 கன்றுலேருந்து 520 கன்று வரல நடலாம் ஒரு ஏக்கரில். இதில் ஊடு பயிராக பார்த்தோம்னா சந்தனம், இதோட வந்து மலைவேம்பு ப்ளஸ் சந்தனம் ரெண்டையுமே வந்து ஈக்குவலாக வந்து 5 அடிக்கு 5 அடி கணக்கு பண்ணி நட்டோம் அப்படின்னோம்னா மொத்தத்தில் மலைவேம்பும் 520 வரும், சந்தனமும் 520 வரும். ஒரு மரத்தில் சராசரியாக 20 கிலோ 25 கிலோ கூட கிடைக்கும். அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,500 அந்த மாதிரி ஒரு கிலோவுக்கு வருது. நல்ல லாபம் தர ஒரு பயிராக தான் இது இருக்குது. அதனால் மக்கள்கிட்ட நல்ல வரவேற்புலாம் இருக்குது. மக்கள் எல்லா பேருமே வந்து அவங்கவுங்க தோட்டத்தில் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி இதனால் பயிர் பண்ணிங்கன்னா நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு இதுதான் சந்தனம். தாராளமாக பண்ணலாம். மக்கள் வந்து விழிப்புணர்வோடு எல்லா பேருமே நடவு பண்ணோம்னா மரங்கள் அதிகமாக இருந்தால் மழை பெய்யும், எல்லாமே நமக்கு நல்லா இருக்கும். இப்போ மற்ற மரங்கள் நடுறதுக்காக இதை நட்டோம்னா நமக்கு நல்ல வருமானம் கிடைக்கிறப்ப இது மக்கள் வந்து எல்லோரும் விரும்பி நடலாம். விவசாயிகள் எல்லா பேருமே தோட்டத்தில் நட்டு வளர்க்கலாம்.
இது எந்த கிளைமேட்டில் வரும்?
இது எல்லா கிளைமேட்லேயுமே வரும். இது வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு 2 வருஷத்துக்கு மட்டும் நம்ம இதை தண்ணி விட்டு நல்லா, அதான் ஊடு பயிராக வந்து மலைவேம்பு அந்த மாதிரி வச்சிட்டோம்னா மலைவேம்பு சீக்கிரமாக வளர்ந்துறதுனால அது கொஞ்சம் நிழல் பாங்காக இருக்கிறதுனால இந்த சந்தனம் வந்து இதுவும் வளர்ந்து வந்துடும். ஒரு 3 வருஷம் கழித்து வந்து ஆட்டோமேட்டிக்காக கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி அதுவாக வளர்ந்துடும். நம்ம கிளைமேட்டை வந்து இதுக்கு நிழல் இருக்கணும், தண்ணி கொடுக்கணும் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இயற்கையாகவே மழை பெய்கிறது அந்த ஈரத்துலேயே வந்து ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வளர ஆரம்பிச்சிடணும்.
இப்போ எவ்வளோ நாளைக்கு அப்புறம் இந்த மரம் வந்து வெட்டுற கண்டிஷனுக்கு வரும்?
அதான் 12 வருஷம், 12 வருஷத்துலேருந்து 13 வருஷத்துக்குள்ளே நம்ம வெட்டலாம். 12 வருஷத்துக்கு மேலே தான் நம்ம வெட்ட முடியும். நம்ம இதுக்கு
இப்போ என்ன ரேட்டு போயிட்டுருக்கு கிலோ?
கிலோ வந்து 11,500 ரூபா போகுதுங்கண்ணா கவர்மெண்ட் ரேட்டு.
இதை நம்ம வந்து வெளியில் விற்கலாமா இல்லை கவர்மெண்ட்டுக்கு தான் விற்க முடியுமா? அது என்ன?
கவர்மெண்ட்டுக்கிட்டே விற்றுடலாம். நம்ம வெளியில் விற்கிறது நமக்கு இதை விற்க முடியாது இல்லைங்களா? இது கவர்மெண்ட்டு வந்து இதுக்கு முன்னாடி வந்து தடை வச்சுருந்தாங்க, சந்தனம் வளர்க்குறதுக்கே தடை வச்சுருந்தாங்க. இப்போ அந்த தடை உத்தரவுலாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எல்லா பேருமே நார்மலாக யார் வேணாலும் வளர்க்கலான்னு சொல்கிறாங்க. அதை கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் நம்ம வந்து விற்கணும். நான் நாற்று வேணுங்கிறவங்க எங்களோட நர்சரிக்கு வந்தீங்கன்னாக்கா அதை எப்படி நடுறது, அதை பற்றின எப்படி நடவு பண்ணணும், எப்படி பராமரிக்கணும் எல்லாமே வந்து நாங்களே வந்து சொல்லி கொடுக்குறோம். இந்த வந்து பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு ஒரு மரமாக நடணும். நம்ம இதை 10 அடிக்கு ஒரு மரம், 10 அடிக்கு ஒரு மரமாக இதை நட்டுட்டு அந்த இடையில ஒரு ஒவ்வொரு கேப்லையும் 5 அடிக்கு 5 அடி ஒவ்வொரு கேப்புக்கும் மலைவேம்பு நட்டோம் அப்படின்னா மலைவேம்பு வந்து உங்களுக்கு 6 வருஷத்துலேயே வந்து பலன் தந்துடும். மலைவேம்பு வந்து 3000 ரூபா 3200 ரூபா வந்து ஒரு டன் போகுது. அப்போ நீங்கள் 6 வருஷத்துலேயே வந்து மலைவேம்பை வந்து கட்டிங் பண்ணிடலாம். அப்போ 6 வருஷத்துலேயே உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் வந்துடுது. நீங்கள் செலவு பண்ண காசு எல்லாத்தையும் விட உங்களுக்கு ஒரு லாபமும் கிடச்சிரும் ஒரு 6 வருஷத்துலேன்னு. அதுக்கப்புறம் 12 வருஷங்கிறப்ப நம்ம 12 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம சந்தனத்தை வந்து நம்ம அறுவடை பண்ணுறப்ப அதில் ஒரு வருமானம் நமக்கு கிடைக்கும். அந்த மிச்சம் அந்த மலைவேம்பு கட் பண்ண இதுலேயே வந்துட்டு மறுபடியும் மலைவேம்பு உங்களுக்கு வந்து பக்க சிம்பு மூலமாக வந்துடும். அதுவும் உங்களுக்கு வந்து ரெண்டாவது கட்டிங் வந்துடும் உங்களுக்கு. அப்போ மலைவேம்பு 2 கட்டிங்கும் சந்தனம் வந்து ஒரு கட்டிங்கும் வந்து வரும்ண்ணா உங்களுக்கு. எங்களோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 99 44 00 91 22. Jeevana nursery garden, A Vellodu, Dindigul.